எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா நிறைய கமல் சார் ரசிகர்கள் புதுசு புதுசாக நம்ம லைக் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து உள்ளே வராங்க. ஸோ that இன்னும் ரீச் வந்து நல்லா கிடைக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக அதை கேட்குறேன், நீங்கள் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் இது என்னுடைய அடுத்த பைலட் ஃபிலிம் வந்து நான் பண்ண போகிறேன். ஸோ டேரக்டராக ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். இது பைலட் ஃபிலிம். இதுக்கான ப்ரொடியூசர் தேடல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். இன்னொரு பக்கம் ஆஃபீஸ் போடுறதுக்கும் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களால் முடிந்த ஒரு தொகை கொடுக்க முடிந்தால் நீங்கள் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள யூபிஐ ஐடி மற்றும் அக்கௌண்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் எனக்கு அனுப்பலாம். இது கட்டாயம் கிடையாது. பட் உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உதவுங்கள். ஏன்னா கமல் சார் ரசிகர்கள்கிட்ட கேட்க தவிர எனக்கு வேறு வழி தெரியல, அதனால் நான் அதை கேட்குறேன். ஸோ அதை நீங்கள் வந்து பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போயிடலாம். ஸோ இன்றைக்கி கமல் சார் சென்னைக்கு வந்தாலும் தான் வந்தார். பயங்கர பிஸியாக சீக்கிரமாக ஏதாவது பண்ணணும் அப்படின்றதற்காகவே வேறு லெவலில் அவருக்கான அந்த ஒரு ஷெடியூல் வந்து போய்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் பட வேலைகளில் பிஸியாக இருக்கார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க அறக்கட்டளை குழு கூட்டம் பன்னெண்டரை மணிக்கு இன்றைக்கி எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம் நடந்துச்சா இல்லை, கமல் சாருடைய அலுவலகத்தில் நடந்தது, ஆர்கேஎஃப்ஐயில். எனக்கே ரொம்ப ஷாக்கு. ஸோ கோவை சரளா, கார்த்தி, விஷால் அவர்கள், நாசர் அவர்கள் எல்லாரும் வந்து பங்கெடுத்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் வந்து நடைபெற்றது. ஸோ கமல் சார் நிறைய ஆலோசனைகளை வந்து வழங்கியிருக்காரு. என்ன மாதிரிலாம் வந்து எடுத்துட்டு போகலாம், எப்படி திட்டமிடலாம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஃபார்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பேக் டு பேக் அப்டேட்ஸ் வந்து சினிமா பற்றி வரும்னு பார்த்தா நிறைய விஷயங்கள் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறதுனால டக்கு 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 டக்குன்னு ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஸ்நேகன் அவர்கள், கன்னிகா ரவி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிறந்த இரட்டை பெண் குழந்தைகளுக்கு காதல் கவிதை அப்படின்னு சொல்லிட்டு பேர் சூட்டினார் கமல் சார். அது வந்து ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகிடுச்சு. என்னங்க அது பேர் வச்சிருக்காங்க காதல் கவிதைன்ட்டு, இதெல்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸ்நேகன் அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஒவ்வொரு கமெண்ட்டாக வந்து ரிப்ளை பண்ணிட்டு, இல்லைங்க நாங்கள் முடிவு பண்ண பேர் தான் அப்படின்ற மாதிரி கமல் சார் வாயால் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்றதற்காக நாங்கள் போய் சொன்னோம், அவர் வந்து பேர் வச்சார், மற்றபடி அவராலாம் வைக்கல அப்படின்ற மாதிரி. அவரே வச்சிருந்தாலும் என்ன தப்பு அப்படிங்கிறது எனக்கு புரியல. காதல் கவிதைங்கிறது நல்ல ஒரு பேர் தான். ஆனால் நீங்கள் நாளைக்கு போகும்போது காதல் ஏ கவிதை அப்படின்ற மாதிரி அது எப்படி அந்த ஃபார்மேட் அப்படின்னு சொல்லி ஸ்நேகன் அவர்கள் விளக்கியிருக்காரு. என்ன அப்படின்னா, இவர் கவிதை எழுதுவார் நல்லா அப்படிங்கிறது தெரியும், அது வந்து அதை வச்சு தான் ஒருத்தவங்க வந்து காதல் பண்ணியிருக்காங்க, ஸோ காதல் அப்படின்ற அந்த ஃபார்மேட்டை தான் வச்சேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு கமல் சார் தான் பேர் வச்சா இப்போ என்னங்கிற நான் அது என்ன பெருசாக தப்பாக இருக்குது அப்படிங்கிறது தெரியல. சுத்த தமிழ் பேர் வச்சா உங்களுக்கு என்ன கேட்டால் கமல் சார் மட்டும் அக்ஷரா, ஸ்ருதி ஹாசன் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க, அவங்க மட்டும் நல்லா ஸ்டைல் சார்ஜ், இங்கே மட்டும் காதல் கவிதைன்னு ஏன்டா இன்னும் வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? காதல் கவிதை பேர் வந்து தப்பாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அது எதுவுமே எனக்கு தோணலை. அடுத்து நம்ம திவ்யதர்ஷினி இருக்காங்களே, டிடி, அவங்களுக்கு விக்ரம் படத்தில் ஒரு வாய்ப்பு வந்து கமல் சார் கொடுத்துருந்தாரு. யாருமே வாய்ப்பு கொடுக்காம ஒதுக்கி வச்சுருந்தாங்க அவங்கள, யாரும் வந்து அந்த ஆங்கருக்கு. ஏன்னா இவங்களுக்கு கால் வந்து வலி நிற்க முடியாதுன்றதுக்காக கமல் சார் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேர்லாம் வச்சு கொடுத்துருந்தார். இப்போ தக்லைஃபுக்கு அப்ரோச் பண்ணி சொல்லியிருக்காங்க போல, இது அடுத்து நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும் ஆர்கேஎஃப்ஐயில் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்களாம். அவர் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாங்க. ஏன்னா யாருமே எனக்கு வந்து அதுக்கடுத்து ரெண்டு மூணு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்துச்சு, பட் கமல் சார் தான் எனக்கு ஒரு இது கொடுத்தாரு, இப்போ அவர் தான் திருப்பியும் ஒரு பிரேக் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளில். ஸோ ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து சிவகார்த்திகேயன் அவர்கள், நான் அடுத்து கண்டிப்பாக ஆர்கேஎஃப்ல ஒரு படம் பண்ணுவேன் அப்படின்றத ஆணித்தரமாக அவரே ஒத்துக்கிட்டார். ஸோ கூடிய விரைவில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் சிவகார்த்திகேயன் அவர்கள் கமல் சார் கூட இணைந்து ஒரு படம் அவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஆர்கேஎஃப்ஐல அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. நான் அவரே அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து நெஞ்சத்தை கில்லாதே படத்துடைய புகழ், அந்த நெஞ்சத்தை கில்லாதேயுடைய புகழ் நம்ம மனோகர் சார் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. அதாவது சனம் தேரி கசம் அந்த டைம்லேயே வந்து நான் வந்து ரொம்ப உருப்படாம சுற்றிட்டு இருப்பேன். அப்பயே கமல் சார் வந்து என்னை அட்வைஸ் பண்ணுவார், இவன் சரியில்லைன்னு சொல்லி பாரதிராஜா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்போ என்கிட்ட கமல் சார் பார்த்துட்டு நீ ஒழுங்காக ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கோ, இல்லை ரொம்ப கஷ்டப்படுவ பின்னாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணுவார். அதை எடுத்துக்கிட்டு தான் நான் இப்போ வரைக்கும் எல்லா இடத்துலையும் என்னோட இன்வால்மெண்ட் வந்து இருக்குது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்திருக்க முடியாது. எனக்கு வந்து வாழ்க்கையை மாற்றினது கமல் சாரோடைய அந்த ஒரு ஸ்பீச் தான். அவர் வந்து எனக்கு சொல்லாமல் விட்டுருந்தாரு அப்படின்னா நான் கண்டிப்பாக தெருவில் தான் நின்றுருப்பேன். அவர் வழிகாட்டின விதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படின்ற மாதிரி கிச் மனோகர் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூல வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து மோடி அரசுக்கு பகிரங்க எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, ஆனந்த விகடனுடைய ஆர்டிக்கலில் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அதாவது விலங்கு போட்டு உட்காந்துருக்க மாதிரி ட்ரம்ப் கையில் வந்து இது இருக்குன்ற மாதிரிலாம் ஒரு பெயிண்டிங் போட்டிருப்பாங்க. அதனால் வெப்சைட் வந்து முடக்கிட்டாங்க மத்திய அரசு. அது வந்து டென்ஷன் ஆகிட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேச்சுரிமை, மொழிப்பற்று, இந்த மாதிரி இதெல்லாம் கை வச்சிங்க அப்படின்னா நீ பெரிய யானையாக இருந்தாலும் கண்டிப்பாக அடி சறுக்குண்டா, ஸோ ஜாக்கிரதையாக இருங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. அது வந்து அடக்குமுறை தானே. இப்போ விகடனுடைய பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வந்து மூடிட்டாங்க அவங்க அந்த போஸ்ட் போட்டாங்க அப்படின்றதற்காக. ஸோ பேச்சுரிமையும் நம்ம நினைக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா போடலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எனக்கு இதில் ஒரு இரண்டாவது கருத்தும் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு பாருங்கள். ஏன்னா அது வந்து கைது செய்யும் அளவுக்கு வந்து அவங்க வந்து போட்டிருந்தாங்க ஒரு மாதிரி உட்கார வச்சு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப தரம் தாழ்ந்த விமர்சனங்களுக்குள்ளே ஆயிரும். அது வேற மாதிரி கூட பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து அந்த கார்ட்டூனை வேற மாதிரி வந்து போட்டிருக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருந்தது அப்படின்றது தான். பட் அதற்காக விட்டுருக்கலாம் சும்மா. அதை பிளாக் பண்ணதுக்கு தான் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாரு, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா ஓப்பனாக சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு கட்ஸ் வேணும், அது கமல் சாருக்கு எப்பயுமே இருக்குது அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் வந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கார் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் சொல்லிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இளமை ஊஞ்சல் ஆடுகிறது படத்துடைய போஸ்டர் போய் பாருங்க.
சூப்பர் ஸ்டார் Kamal Haasan மட்டும்தான் ஃபஸ்ட்டு இருக்கும், அதுக்கடுத்து தான் ரஜினிகாந்த் அப்படின்னு வரும். ஸோ ஆக்சுவலாக கமல் சார் தான் விட்டு கொடுத்துருக்காரு ரஜினிகாந்துக்கு அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. So that is very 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 பயங்கரமான ஒரு நியூஸு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து தேவர் மகன், கமல் சாருடைய ஒரு பயங்கரமான ஒரு கல்ட் மூவி. ஸோ அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நேஷ்னல் அவார்டு, மூணு ஸ்டேட் அவார்டு, இரண்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு, ஒரு விஜய் அவார்டு, ரெண்டு சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டு வாங்கி அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சக்க போடு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேவர் மகன் பார்ட் டூ வருமா வருமா அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் இயங்கி கொண்டிருக்கும் ஆட்களில் நானும் ஒருவன். ஸோ கமல் சார் எழுதக்கூடிய ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னதான் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்ன அப்படின்னா கமல் சாரோடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கு வந்து அடுத்த மாதம் தான் முடியுதான். ஸோ அடுத்த மாதம் முடிஞ்சிருச்சுன்னா தக் லைஃப்க்கான வேலைகள் வந்து ஆரம்பிச்சிடும் அப்படின்றதுனால அந்த ப்ரொமோஷன் ஆல்ரெடி போயிடுறதுனால இப்போ கேஎஸ் டூ தேர்ட்டி செவனும் வந்து கொஞ்சம் டிலே ஆகுதுன்றாங்க அன்பறிவோட படம். ஏன்னா அதுக்கும் கொஞ்சம் ஒர்க் வந்து இருக்கான். இப்போ கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க கமல் சார், அதுக்கான ஒர்க் வந்து அன்பறிவு பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ இப்போ இந்த ஸ்கிரிப்ட் எழுதி முடிக்கிறதுக்கு கமல் சாருக்கு நெக்ஸ்ட் மந்த் ஆயிருமா, ஸோ மார்ச் எண்டு கிட்ட ஆயிருமா. அப்புறம் ஏப்ரல் மே ஃபுல்லாக தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸ் போயிடுவாராம். ஜூனில் தக் லைஃப் ரிலீஸ் ஆன பிறகு தான் கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான அடுத்த அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கு நடுவில் இந்தியன் த்ரீக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் மே மாதம், அதாவது மே ஜூனில் மே மாதம் வந்து வச்சுருக்காங்களாம். லைக்கா, கமல் சார் மற்றும் சங்கர் இந்த மூன்று பேருடைய மீட்டிங்கும் அதை பற்றியும் வந்து பேசியிருக்காங்களாம். ஸோ அதில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றதும் வந்து நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமரன் நூறாவது நாள் ஆர்கேஎஃப்ஐயில் போட போகிறாங்க அப்படிங்கிற நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த வடை பேச்செல்லாம் பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி கமல் சார் சம்பாதிக்கிறாரு, தனியாக எடுத்துகிட்டு போகிறாரு, அந்த காசை எடுத்துகிட்டு மீடியாக்கள் உள்ள உள்ளன்னு. இப்போ புரியுது அவங்களுக்கு. ஆர்கேஎஃப்ஐயில் போட்டுட்டு அதில் ஈட்டக்கூடிய வருமானத்தை கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் முகுந்தோடைய குடும்பத்துக்கு வந்து கொடுக்க போகிறார் அப்படின்றது தான் அப்டேட். ஸோ அதற்காக தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து சிவகார்த்திகேயனுடைய பர்த்டே இன்னைக்கு. ஸோ கமல் சார் அவர்களுடைய விஷ், நல்லா ஒரு நடிகன், சினிமா மேலே பற்றுள்ள ஒரு நடிகன், தொடர் வெற்றிகள் குவியட்டும், செமையாக பண்ணுங்க சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து ஒரு விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கைதி டூ லோகேஷ் வந்து ஆரம்பிக்க போகிறாராம். ஸோ கமல் சார், சூர்யா எல்லாம் வந்து சின்ன சின்ன ரோல் நடிக்க போகிறாங்க. விஜய் அவர்களுடைய வாய்ஸ் ஓவர் இருக்குல்ல, லாஸ்ட்டாக அப்படி கைதி டூவில் முடிச்சு அப்படி லீடு போகுமா விக்ரம் டூவுக்கு. ஸோ லாஸ்ட் படம் அதுவாக தான் இருக்கும் எல்சியூவில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கைதி டூக்கான ஒர்க் வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கூலி முடிக்க ஸ்டேஜ்லாம் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த லெவலுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் கைஸ், நியூஸ் அவ்வளோதான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.